நம்ம CSK டீமில் இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேயர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபக் ஹூடா தாங்க. ஸோ அவருக்கு என்ன தான் பண்ணுறாரு, அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, CSK ஏன் அவருக்கு இவ்வளோ ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியல. மேபி வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து மீண்டும் மீண்டும் சான்ஸ் கொடுத்தா வருமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் CSK அவருக்கு வாய்ப்புகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே அதை அவர் சரியாக பயன்படுத்திக்காமல் அவருடைய விளையாட்டுத்தனத்தால் CSK நிலைமை எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கு. என்னதான் நம்ம வந்து நெட்ஸில் வந்து எவ்வளவோ ஹிட்டிங் வந்து எபிலிட்டி வச்சுருந்தாலுமே நம்ம மேட்ச்சில் வந்து ஆடும்போது தான் தெரியும் ஸோ எந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்றது. ஸோ தீபக் கூட அப்படி தான் வந்து CSK உடைய கேம்பில் செம்மையாக ஆடிட்டு இருந்தார். பட் வந்து மேட்சுன்னு வரும்போது அவருக்கு கையும் வரல, காலும் வரல, பேட்டும் வரல, அடிக்கிறதுக்கு அந்த எபிலிட்டியும் வரல, எதுவுமே வரல. அப்படின்னும் போது தல தோனி அவர்கள் ஏன் அவரை நம்புறாரு அப்படின்றது ஒன்றுமே புரியல. ஸோ SRH அணிக்கு எதிரான போட்டியிலையும் அதே தான் பண்ணார். அதே மாதிரி பஞ்சாப்க்கு எதிரான போட்டியிலையும் அவர் பண்ண அந்த மிஸ்டேக் தான் மிகப்பெரிய அளவு வந்து இம்பாக்ட் ஏற்படுத்துது அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் தீபக் கூட டீமில் தேவையா இல்லை ஸ்குவாட்லேயே தேவையா அப்படின்ற அளவுக்கு கேள்வியை வந்து பயங்கரமாக எழுப்பிட்டுருக்காங்க ரசிகர்கள் அவர்கள். ஏன்னா LSGயில் பொறுத்த வரைக்கும் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு, பஞ்சாப்லேயும் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு, எல்லா இடத்துலையுமே அவர் வந்து நல்லா தாங்க ஆடி இருக்காரு. பட் CSKல வந்தால் எல்லாருமே வந்து நல்லா ஆடுவாங்க அப்படின்ற ஒரு வரலாறு தான் இருக்க தவிர பட் நல்லா ஆடாமல் போனது வரலாறே கிடையாது. அப்படி தான் இருப்பார். பட் CSKல இப்போ வந்து தலைகீழாக மாறிடுச்சு. ராகுல் திரிபாதியுடைய நிலைமையும் அப்படி தான் இருக்குது, தீபக் ஹூடாவுடைய நிலைமையும் அதே தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து CSK வந்து இப்போ ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் பிளேயிங் லெவலில் வந்து அதிரடியான மாற்றங்கள் இருக்க போகுது. ஸோ தீபக் ஹூடாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் யார், அவரை வந்து வெளியே உட்கார வச்சுட்டா யாரை வந்து அந்த இடத்துல பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டுருக்கு. அதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ரெண்டு பிளேயர் வெளியே உட்காந்துருக்காங்க. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அந்த மிடில் ஆர்டரில் செம்ம நாக்காடுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் CSK அணி உள்ள வந்தாங்கன்னா கண்டிப்பாக CSK உடைய ஸ்ட்ரென்த்து வேறு மாதிரி எபிலிட்டியில் இருக்கும். ஸோ அதை CSK management கண்டிப்பாக அதை இது பண்ணி ரீக்ரியேட் பண்ணி கண்டிப்பாக அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வந்தே ஆகணும். வனிஷ் பேடியை நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஸோ அவர் வந்து நம்ம பார்த்துருக்கோம் எந்த அளவுக்கு அக்ரெசிவ் ஆடக்கூடிய ஒரு பிளேயர், நல்லா இன்டென்ட் இருக்குது. ஸோ யங்ஸ்டரும் வேறு, ஸோ நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய வீரராக இருக்கார். அப்படி இருக்கும்போது அப்படியாப்பட்ட ஒரு வீரரை வந்து பெஞ்சில் உட்கார வச்சுட்டு சும்மா வந்து ஒரு டச்சு இல்லாத பிளேயருக்கு வந்து சான்ஸ் கொடுத்துட்ருக்காரு நம்ம தல தோனி அவர்கள். ஸோ அதனால் அவருடைய பிளேஸுக்கு வனிஷ் பேடியை கொண்டு வந்தால் கண்டிப்பாக பர்ஃபெக்டான ஒரு மேட்சாக இருக்குங்க. ஸோ நல்ல விக்கெட் கீப்பிங் பண்ணுவார், நல்லா பேட்டிங் எபிலிட்டி இருக்குது, ஸோ ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது, ஸோ நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய பிளேயருங்க. ஸோ சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி ஆடக்கூடிய பிளேயர். ஸோ நல்ல அந்த டேலண்ட் வந்து அவர்கிட்ட இருக்குது அப்படின்றதுனால ஸோ கண்டிப்பாக வந்து தீபக் ஹூடாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம வனிஷ் பேடி அவர்களை கொண்டு வந்தால் செம்ம பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா RCB ground வந்து ரொம்ப ரொம்ப சின்னது அப்படின்றதுனால ஸோ ஹிட்டிங் எபிலிட்டி வந்து நமக்கு தேவை. ஸோ மேபி வந்து டாஸ் அவங்க வின் பண்ணால் கண்டிப்பாக சேசிங் தான் எடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு CSK அணி அந்த பேட்டிங் லைனப் வந்து ஸ்ட்ராங் பண்ணி ஒரு 250 ரன் ஸ்கோர் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் RCB அணியை வந்து வீழ்த்த முடியும். ஸோ RCBயை பழி வாங்குறதுக்கு இது ஒரு சரியான நேரங்க. ஏன் அப்படின்னா முன்ன 2024 சீசனில் டூ ஆர் டை போட்டியில் CSK அணி எந்த அளவுக்கு போய் பக்கத்தில் தோத்தாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்காகவாச்சு CSK அணி கண்டிப்பாக இந்த டைம் அவங்கள பழி வாங்கி ஆகணும் அப்படின்றது ஒரு எண்ணத்தோடு தான் இருப்பாங்க. ஏன்னா RCB இந்த டைம் கப் அடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்காங்க. ஸோ அதனால் அந்த கப்புக்கு நம்ம வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அடுத்த போட்டியில் வந்து CSK அணி கண்டிப்பாக அவங்கள வீழ்த்தினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்படும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு CSK அணி பிளேயிங் லெவனை வந்து ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக CSK அணிக்கு தாங்க வெற்றி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ தொடர் தோல்விக்கு கண்டிப்பாக CSK அணி வெற்றி பாதையை வந்து தொடங்கும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ வந்து என்ன பண்ண போகிறார் தல தோனி அவர்கள், கண்டிப்பாக பிளேயிங் லெவனை வந்து சேஞ்சோட தான் வரப்போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பவுலிங்கில் கூட இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு ஓட்டை இருக்குது. ஸோ அந்த பவுலிங் ஓட்டையும் வந்து கிளியர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால ஸோ முடிஞ்ச அளவுக்கு பத்ராவுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து யாராச்சும் மாற்றினா நல்லாயிருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக மாற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இல்லை தல தோனி அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பிளேயர்ஸை வந்து சேஞ்ச் பண்ணாமல் தான் வருவார். ஏன்னா அவருடைய ஒரு அந்த ஸ்ட்ரென்த்தே அதுதாங்க. ஸோ ஐபிஎல்லே வந்து அதிகமாக வந்து சேஞ்ச் பண்ண முடியாத கூடாத ஒரு பிளேயர்னால் அது தல தோனி அவர்கள். பிளேயிங் லெவல் வந்து இப்படியே போகட்டும், தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி பிளேயர்ஸ் மேலே நம்பிக்கை வைக்கலாம்னு சொல்லிட்டு எப்பயுமே அவருடைய மைண்ட் செட்டே இப்படியே தான் இருக்கும். ஸோ அதனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த பிளேயருமே உள்ளே கொண்டு வர மாட்டார். அப்படியே கொண்டு வந்தாருன்னா கூட அவர் எந்த அளவுக்கு திங்க் பண்ணியிருப்பார், எந்த அளவுக்கு யோசிச்சிருப்பார். ஸோ கரெக்டான இடத்துக்கு வந்து கரெக்டான பிளேயரை நம்ம செட் பண்ணுறோமா அப்படின்ற முதற்கொண்டு அவர் வந்து திங்க் பண்ணிட்டு தான் அந்த இடத்துக்கு பிளேயரவே கொண்டு வருவார். ஸோ அப்படி தான் வந்து ருத்ராஜ் கைகோட்டையும் எடுத்துகிட்டு வந்தார், சைக் ரசீட் எடுத்துகிட்டு வந்தார், ஆயுஷ் மேட்சையுமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவரோட பிளான் இல்லாமல் வந்து கண்டிப்பாக கொண்டு வரவே மாட்டார். ஸோ அதனால் தீபக் ஹூடாக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கண்டிப்பாக வனிஷ் பேடி அவர்களை கொண்டு வரலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து ஆண்ட்ரே சித்தார்த் அவர்களும் உட்காந்துருக்காங்க. தமிழக வீரர், செம்ம பர்ஃபார்மன்ஸுங்க. அண்டர் 19 கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டாரு. ரஞ்சி ட்ரோப்லேயுமே செம்மையாக ஆடிட்டாரு, விஜய் ஹசாரே ட்ரோப்லேயும் செம்மையாக ஆடினாரு. ஸோ எல்லா இடத்துலையுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருந்திருக்கு. ஸோ அதனால தான் இந்த டைம் CSK அணி ஆக்ஷனில் வந்து அவரை பிக் பண்ணதுக்கு ஒரே ஒரு காரணம். ஸோ கண்டிப்பாக தீபக் ஹூடாவுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இவர் வந்து கரெக்டான ஒரு பிளேயராக இருப்பாருங்க. ஸோ அதனால் தல தோனி அவர்கள் கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. பிளேயிங் லெவலில் என்ன பண்ண போகிறாரு, எந்த மாதிரியான மாற்றத்தோடு RCB அணி வந்து சந்திக்க வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இதே மாதிரி RCB நம்ம கோட்டையில் வந்தாங்க, ஸோ ஜெயிச்சாங்க. ஸோ அதனால் வந்து நாம் அவங்க கோட்டைக்கு போய் கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஏன்னா RCBயுடைய ஹோம் கிரவுண்டில் வந்து அவங்களுக்கு தொடர்ச்சியான வெற்றி கிடைக்கல. ஸோ தோல்வியை மட்டும் தான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி CSK உடைய நிலைமை இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுடைய நிலைமை இருக்குது. ஸோ அதை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக CSK அணி ஒரு வெற்றியை பதிவு செஞ்சே ஆகணும். நம்ம குவாலிஃபை போகலான்னா கூட பரவாயில்ல, அடுத்து இருக்கக்கூடிய 4 போட்டியாவது ஜெயிச்சு ஒரு டாப் பொசிஷனுக்காவது போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட CSK அணி ப்ளே பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் வந்து இந்த சீசனை வந்து நம்ம கொடுக்கலாம். என்ன பண்ண போகிறார் தல தோனி அவர்கள்? ஸோ பார்ப்போம் எந்த மாதிரியான பிளானோட, எந்த மாதிரியான ட்ரிக்ஸோட, எந்த மாதிரியான பிளேயிங் லெவனோட, எவ்வளவு இளைஞர்களோட களமிறங்க போகிறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிஎஸ்கேனுடைய இந்த ரீப்ளேஸ்மெண்ட் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன? யார் கரெக்டாக இருப்பாங்க? தீபக் ஹூடாவுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வனிஷ் பேடியா இல்லை ஆண்ட்ரே சித்தார்த்தா, யாராச்சும் ஒருத்தரை வந்து பிக் பண்ணுங்கள். யார் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்றைய போட்டி மும்பை வெர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பான போட்டி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ ஜெய்ப்பூரில் நடந்துச்சு. டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் கேப்டன் நாங்கள் பவுலிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணீங்க நீங்கள், நாங்கள் வந்து அடிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸும் அற்புதமாக வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா அவர்கள் இந்த சீசனில் ஸோ என்னடா ஃபார்ம் அவுட்டில் இருக்காரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் செகண்ட் ஹாஃபில் சும்மா அற்புதமான ஒரு கம்பேக் பண்ணார். கண்டினியூஸாக மூன்றாவது அரை சதம் பதிவு செஞ்சு மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு முக்கியமான துருப்புச்சீட்டாக ரோஹித் சர்மா இருந்திருக்காரு. நேற்றைய போட்டி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிடுச்சுங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்தில், ஏன்னா ஜெயிச்சா டாப் இடத்துக்கு போவாங்க. ஸோ டாப் இடத்துக்கு போகணும் அப்படின்னா மும்பை வந்து அடிச்சுக்கணும், அவங்கள அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் கணக்கு. ஸோ அப்படி தான் நேற்றைய போட்டி ஆடினாங்க, நல்லா ஸ்கோர் பண்ணாங்க. ரயன் ரிக்கல்டன் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 60 ரன் அடிச்சார், ரோஹித் சர்மா 50 அடிச்சார். அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு 48 அடிச்சார், ஹார்திக் பாண்டியா ஒரு 48 அடிச்சார். செம்ம இன்னிங்ஸுங்க. 217 ரன் அடிச்சாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. 20 ஓவரில் 218 ரன் அடிச்சான்ற வெற்றி கழகத்தோட களமிறங்கிய நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்தாங்க நம்ம மும்பை இந்தியன்ஸ் பவுலர்கள். ஸோ எங்களை வந்து தொடணும் அப்படின்னா நீங்கள் 100 தடவை யோசிக்கணும் அப்படின்ற அளவுக்கு தரமான சம்பவத்தை வந்து செஞ்சு விட்டாங்க. 100 ரன் வித்தியாசத்தில், கிட்டத்தட்ட 100 ரன் வித்தியாசத்தில் நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணி ராஜஸ்தான் ராயல்ஸை வீழ்த்தி புள்ளிப்பட்டியலில் டாப்புக்கு போயிட்டாங்க. என்ன பவுலிங், என்ன பவுலிங்க! பும்ராவுடைய பவுலிங்கை அசைக்க ஆளே கிடையாதுங்க. அவரை தொடணும் அப்படின்னா என்ன ஒரு விஷயங்க. அவர் வந்து எப்பேற்பட்ட பவுலரு, இந்தியன் நம்பர் 1 பவுலருங்க. ஸோ அவரை தொடணும் அப்படின்னா நிறைய யோசிக்கணுங்க. அப்படி தான் தொட வச்சுட்டாரு. 117க்கே ஆர்ஆர் வந்து சுருண்டுட்டாங்க. கிட்டத்தட்ட 100 ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி வின் பண்ணிட்டாங்க. புள்ளிப்பட்டியலில் பார்க்கணுங்க, கிடு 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 கிடுன்னு டாப்புக்கு போயிட்டாங்க. இப்போ யாருமே அவங்கள தொட முடியாத அளவுக்கு தூரத்தில் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணி இருக்காங்க. எனக்கு என்னமோ தெரியல, இந்த சீசனில் முதல் அணியாக வந்து குவாலிஃபைக்கு ப்ளே ஆக போகிறது நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணியாக தான் இருக்க போகுது. ஸோ மும்பை இந்தியன்ஸ் அணி உள்ளே போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக கப்பை தூக்காமல் வரமாட்டாங்க. இந்த சீசன் வந்து அவங்க உள்ளே மட்டும் போகட்டும், கப்பு அவங்களுக்கு தாங்க. ஆர்சிபி வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, உள்ளே போனாங்கன்னா சரி, எந்த டைம் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து கப் அடிக்க போகிறாங்க. ரோஹித் சர்மா வேறு ஃபார்முக்கு வந்துட்டார். ஸோ எல்லா வீரர்களுமே சும்மா ஃபார்மில் குட்டாக இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் பவுலிங் லைனப், பேட்டிங் லைனப்ன்ட்டு ஏகப்பட்டதாக வந்து சும்மா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்றைய போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி 100 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.